அம்ம எனும் புதுமைச் சொல். அம்மா தாயே என்கிற சொல்லின் பொருள் என்ன தெரியுமா? பிச்சைக்காரர் அம்மா தாயே என ஏன் அழைக்கிறார்? ஒன்று அம்மா என அழைக்க வேண்டும், அல்லது தாயே என அழைக்க வேண்டும். மாறாக அம்மா தாயே என ஏன் அழைக்கிறார்? இந்த கேள்விக்கான பதிலை நிகண்டுகளிலும் இலக்கியங்களிலும் தேடி பார்த்து இறுதியில் தொல்காப்பியத்தில் பதில் கிடைத்தது. அந்த பதில் வியப்புக்குரியதாக இருக்கிறது. தமிழனின் பண்பாடு எத்தகைய உயர்வுடையதாக இருக்கிறது என்பதை எண்ணி ஒரு தமிழனாக பெருமை கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.
அது அம்மா தாயே இல்லை, அம்ம தாயே என்கிறார் தொல்காப்பியர். அம்ம என்பதற்கு தயை கூர்ந்து கேளுங்கள் என பொருள் கூறுகிறார். அதாவது அம்ம என்பதுதான் excuse me என்பதன் தாய் வடிவம். அம்ம தாயே என அழைப்பது excuse me தாயே என அழைப்பதுதான். இதனை அம்ம கேட்பிக்கும் என்கிற இலக்கணமாக குறிப்பிடுகிறார். அம்ம என்கிற சொல் தயை கூர்ந்து கேளுங்கள் என்கிற பொருள் கொண்டது என்பதே இதன் விளக்கமாகும். அம்ம என்ற சொல் ஆண் பெண் இருவரையும் அழைக்கும் சொல்லாகத்தான் பழங்காலத்தில் இருந்தது. ஆனால் அந்த அம்ம என்ற சொல்லை காலப்போக்கில் அம்மா என ஆக்கி தாயை குறிக்கும் அம்மா என்ற சொல்லோடு கலக்கச் செய்துவிட்டோம். அதனால்தான் அம்ம தாயே என்கிற வழக்கு அம்மா தாயே என மாறிப்போனது. ஆதலால் பொதுவாக அனைத்து பெண்களையும் நாம் அம்மா என அழைப்பதுவும் இந்த அம்ம என்கிற சொல்லுக்கான excuse me என்கிற பொருளையே குறிக்கின்றது. அம்ம கேட்பிக்கும் என்கிற தொல்காப்பிய நூற்பா இல்லையெனில் இந்த அம்ம என்கிற சொல்லுக்கான பொருள் நமக்கு தெரியாமலேயே போயிருக்கும். பிச்சைக்காரர் ஏன் அம்மா தாயே என அழைக்கிறார் என்கிற கேள்விக்கும் பதில் தெரிந்திருக்காது. தொல்காப்பியமே நமது முதன்மையான செல்வம்.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.